நம்ம இன்னைக்கு வாய்ப்பாடை பார்க்க போகிறோம். பெருக்கல் வாய்ப்பாடுன்னு சொல்கிறாங்க. ஓ ரெண்டா ரெண்டு, ஏ ரெண்டா நாலு, நான்கு, மூவி ரெண்டு ஆறு, எட்டு, ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா ஏழு ரெண்டா 14, எண்ணி ரெண்டா 16, ஒன்பத்து ரெண்டா 18, பத்து ரெண்டு 20, 11 ரெண்டா 22, 12 ரெண்டா 24, 13 ரெண்டா 26, 14 ரெண்டா 28, 15 ரெண்டா 30, 16 ரெண்டா 32, 17 ரெண்டா 34, 18 ரெண்டா 36, 19 ரெண்டா 38, 20 ரெண்டா 40. ஆக இன்று இந்த வாய்ப்பாடு அப்புறம் பார்த்தோம்னா இரண்டா நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டா 10, இப்படி பார்த்துக்கிட்டு திடீர்னு இது பெரிய சில வாய்ப்பாடுகள் இருக்கும் இல்லையா? இந்த பெரிய வாய்ப்பாடுகளை இந்த லைன் 2 4 6 8 10 12 அப்படின்னு இருக்குது பாருங்கள். அந்த லைனை பார்த்தீங்கன்னா கூட்டலாகவே வந்திருக்கும். 2 2 4, 4 2 6, 6 2 8, 8 2 10, 10 2 12, 12 2 14, 14 2 16. அதே மாதிரி அந்த மூணாவது வாய்ப்பாடையும் பாருங்கள். 3 3 6, 6 3 9, 9 3 12, 12 3 15, 15 3 18, 18 3 21. பூராமே மேலேருந்து கீழே பார்த்தோம்னா கூட்டலாகவே இருக்கும். இப்போ திடீர்னு நம்ம நான்காம் வாய்ப்பாடு, நான்காம் வாய்ப்பாட்டில் பாருங்கள் 4 4 8 அப்படியே கூட்டலாகவே தான் வரும். இப்போ 9 நாங்க 36, 10 நாங்க 40ன்னு சொல்லுவாங்க. அந்த 17 நாங்க எத்தனை அப்படின்னு அப்படியே திணறிக்கிட்டு இருக்கிற போல் நம்ம அப்படியே ஒரு கூட்டலாக 10 4 40 எல்லாருக்கும் இது இயல்பாகவே நன்றாக தெரியும். அப்புறம் 10ஓட 40ஓட 4 கூட்டினா 44, அப்புறம் 48, 52, 56, 60, இந்த மாதிரி கூட்டலாகவே இதை பார்த்துக்கிட்டு வந்துடலாம். பார்க்கறதுக்கு தான் அது பெருக்கல் வாய்ப்பாடாக இருக்குது. ஆனால் மேலிருந்து கீழே பார்த்துட்டோம்னா அது கூட்டல் வாய்ப்பாடாக வந்துடுது.
எளிதாகவும் போயிடும். குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறதும் ஈஸியாகவும் இருக்கும். விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது, அவ்வளோதான் விஷயம். இந்த புரிதலை வந்து நம்ம அவங்கள்ட்ட காண்பிச்சிட்டோம்னா சரியாக வந்துடும். சரிதானே மக்களே? என்னடா தம்பி? என்ன? ஆ சரி சரி, ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடு. எண் சுவடியில் நாம் தமிழ் ஆண்டுகள் 60 வருடங்களுடைய பேர்களை பார்ப்போம். பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதுத, பிரஜோபத்தி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, யுவ, பவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விசு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, சய, மன்மத, துன்முகி, ஹேவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விஸ்வவாரி, பாரபவ, புலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருது, பரிதாபி பிரமாதீச ஆனந்த ராசச நல பிங்கள காலயுத்தி சசித்தார்த்தி ரௌத்ரி துன்மதி துந்துவி ருத்ரோத்காரி ரக்தாச குரோதன அக்ஷய. ஆக 60 வருடங்களை நாம் இங்கு பார்த்திருக்கின்றோம். அதுபோலவே தமிழ் மாதங்கள் இந்த சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என வரிசை கட்டி இருக்கின்ற இந்த தமிழ் மாதங்களில் சித்திரை நட்சத்திரத்தன்று பௌர்ணமி வரும் பொழுது அந்த மாதத்திற்கு சித்திரை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். விசாக நட்சத்திரத்தன்று பௌர்ணமி, அனுச நட்சத்திரத்தில் ஆனி, அதுபோல் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பௌர்ணமி வருவதால் அந்த மாதத்திற்கு பெயர் கார்த்திகை. மார்கழின்னு ஒரு நட்சத்திரம் இல்லைன்னு வரும். அதற்கு ஒரு அந்த திருவாதிரை நட்சத்திரமாக மார்கழியாக பாவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்தின் காரணத்தில் அந்த பௌர்ணமி வரும் நாளையில் அந்த மாதத்திற்குரிய பெயராக பதிவிட்டிருக்கிறார்கள்.
மக்களே, நாம் காண இருப்பது ஐயன் திருவள்ளுவரினுடைய திருக்குறள். அதற்கு உரையோடு எழுதியிருக்கின்றார்கள். அறத்துப்பாலில் கடவுள் வாழ்த்து முதல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என திருக்குறளில் இன்னைக்கு தொடங்குறான். விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதலாக உடையன. அதுபோல் உலகம் ஆதி பகவனை முதலாக உடையது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது, கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழா அர் எனின். தூய அறிவு வடிவானவனின் திருவடியை நினைக்காவிட்டால் படித்த படிப்பால் பயன் என்ன பயன்? அடுத்து, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். மலைமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். மலரை விட மென்மையானவனின் திருவடியை நினைப்பவர் நிலவுலகில் நெடுங்காலம் வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல. விருப்பு வெறுப்பு இல்லாதவனின் திருவடியை நினைப்பவருக்கு எங்கும் எப்போதும் துன்பம் இல்லை.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோன் இல் பொறியில் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். ஆக இறைவனின் உண்மை புகழை விரும்பியவரை அறியாமல் வரும் இன்ப துன்பங்கள் நெருங்குவது இல்லை. ஐம்புலன்களை அடக்கியவனது பொய்த்தல் இல்லாத ஒழுக்க நெறியில் வாழ்பவர் நெடுங்காலம் வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதவரின் திருவடியை நினைப்பவர் அல்லால் மற்றவர் மனக்கவலையை போக்கிக் கொள்ள முடியாது. அறக்கடலாக விளங்கும் இறைவனின் திருவடியை நினைக்காதவர் அறத்திற்கு எதிரான கடலை நீந்தி கடக்க முடியாது. காணாத கண் பேசாத வாய் என்பன பயனற்று போவது போல எட்டு குணங்களை உடையவனின் திருவடியை வணங்காத தலையும் பயனற்றது. இறைவன் திருவடியை நினைப்பவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடப்பார். நினைக்காதவர் கடக்க மாட்டார். நன்றி மக்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.